ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான மட்டன் சுவையில் ஒரு கிரேவி பார்த்துருக்கோம். பூரி, இட்லி, சப்பாத்தி, நான், சாதம் எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். channa masala தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, லைட்டாக பொரிஞ்சா போதும். ஒரு 2 பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது உள்ளே சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வதக்கி விடுங்க. இது வதங்குறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக செவந்து வரட்டும். அப்போ தான் மசாலா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். 10-15 பண்டு பூண்டு வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம தென்னாங்கிறதுனால வாயு அதிகமாக இருக்குங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா தழை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கி வரணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போயிருக்கு. இப்போ கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு சின்ன பச்சை மிளகா ஒரு 3 எடுத்து போட்டுருக்கோம். சின்ன பச்சை மிளகா கீரி போட்டுக்குங்க. ஒரு 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இப்போ உள்ளே சேர்த்துடலாம். அரைச்ச விழுதையும் உள்ளே சேர்த்தாச்சு. தக்காளி அரைச்சதையும் இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்துட்டுருக்குன்னு. நல்லா வதக்கணும், பச்சை வாசனையெல்லாம் போய் வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. பாருங்கள், தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்கி, தக்காளி நல்லா வதங்கி வந்துருக்கு. இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்சது தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் மல்லித்தூள்னு சொல்லுவாங்க, அதை 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் விட்டு வருது பாருங்கள். இப்போ நல்லா ஒரு 150 கிராம் வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து முத நாள் ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிங்க. இல்லைன்னா முத நாள் நைட்டு ஊற வச்சு காலையில் செய்யலாம். ஒரு உப்பு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இதில் கொஞ்சம் கொண்டக்கடலை கூட மசிச்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் அரைச்சி கூட போட்டுக்கலாம் தேவைன்னா. நீங்கள் ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கங்க, பாதாம் பருப்பு ஒரு 5, முந்திரி 5, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கோம். நாட்டு சின்ன வெங்காயம் 3. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. போட்டு ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் விழுது, இதை உள்ளே சேர்த்துக்கலாம். கொண்டைக்கடலை வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் இதில் கலந்து விட்டு நல்லா ஊற்றி நல்லா கிளறிக்கணும். கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுங்க, கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டுறலாம். இப்போ ஒரு விசில் வந்துட்டு நல்லா விசில் அடங்கிட்டு இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கலர்ஃபுல்லாக எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அப்படியே கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்கி வச்சிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வீவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.